இன்னொன்று வாழத்துக்கே தகுதி இல்லாத ஒரு சூழலை வந்து இந்த அரசியல் கட்சிகள் உருவாக்கிடுச்சு இதை மக்கள் வந் மக்களுக்கு வந்து நம்ம உணர்த்துவோம் மக்களும் உணர்ந்துருக்காங்கன்னா நம்ம பேசினோம் அதுக்கப்புறம் மக்கள் நம்மளை ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு அவமான சின்னமாக மாற்றிட்டாங்க ஏன்னா நம்ம யாரை ஏற்று பேசணுமோ அவங்க சொன்னது உண்மையாகி போச்சு யார் வந்து ஐநூறு ஆயிரத்துக்கு இந்த மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னாங்களோ அது உண்மையாக போச்சு இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மறுபடியும் நான் போ போட்டிடுறேன் அதே மக்கள்கிட்ட நான் அதே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் அதே சிக்கல்கள் அதே கஷ்டங்கள் இன்னும் அதிகமாச்ச தவிர இந்த ஆட்சி காலத்தில் வந்து குறையில அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் துன்பப்படும் போது கஷ்டப்படும் போது வந்து ஆட்சியாளர்களுக்கு குறை சொல்கிறதும் அதுக்காக போராடுறதும் மறுபடியும் அவங்களுக்கே வாக்கு செலுத்திட்டு மறுபடியும் நீங்கள் வந்து அது அவங்களை குறை சொல்கிறதும் வந்து ஒரு சரியான இதுவே கிடையாது ஒன்று நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும் ஒரு தலைவன்னா சரியான தலைவனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு அப்படின்னு அப்படிங்கிற முடிவை நீங்கள் எடுக்கணும் இல்லைன்னா குறையே சொல்லக்கூடாது நம்ம அடிமை தான் அடிமையாக தான் நம்ம வாழணும் அந்த இடத்துக்கு போயிடணும் ரெண்டுத்துக்கும் நடுவில் நின்றுக்கிட்டு இவங்க வந்து கொள்ளாடிக்க போகிறாங்க இதுக்கு தான் ஆட்சிக்கு போகிறாங்க இதுக்கு தான் உங்களுக்கு காசு தராங்க ஒரு தேர்தலுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன காசை விட பல கோடிகளையும் செ செலவு பண்ணுறாங்க அவ்வளோ பணத்தையும் செலவு பண்ணிட்டு என்ன நமக்கு வந்து நல்லது செய்ய போகிறாங்களா அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு வரணும் ஆனால் இப்போது இளைஞர்கள் மத்தியில் அது வந்து பெரிய விழிப்புணர்வை பெற்றுருக்குதுங்கிறது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக இந்த மக்கள் ரூபா காசு வாங்காமல் இந்த கட்சி அங்கீகரித்தது மூலமாக நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை பிறக்குது அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இன்னும் வீரியமாக ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் போட்டிட்ட போது வேலை செஞ்சதை விட நூறு மடங்கு வீரியமாக இந்த இருபத்தாறில் நாங்கள் வேலை செய்வோம் மக்கள்கிட்ட போய் மக்களோட பிரச்சனைக்கு கூட நிற்போம் மக்களுக்கு எல்லாத்தையும் உணர்த்துவோம் எது சரியான அரசியல் அப்படிங்கிறத வந்து இப்போ இருக்கிற புதிய தலைமுறை இளைஞர்களுக்கு கற்பித்து அதன் மூலமாக இந்த தேர்தலில் கட்டாயம் வெற்றி பெறுவோம் நாங்கள் யாரையும் தோற்கடிக்கணும்னு கட்சி ஆரம்பிக்கலாம் ஒன்று அது முதல்ல புரிஞ்சுக்கணும் எங்கள் எங்களுக்காக குரல் கொடுக்க யாரும் இல்லைன்னு தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம் அதில் இந்த இதுக்குள்ளே இணைஞ்சு நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம் திமுகவை தோக்கடிக்கணும் திமுக தோக்கடிக்கணும் அப்படின்னு அப்படின்னா அதிமுகவை ஏற்று தான் நம்ம பேசுகிறோம் இப்போ பிஜேபி ஏற்றும் பேசுகிறோம் காங்கிரஸ் எதும் பேசுகிறோம் அப்போ வந்து காங்கிரஸ்லாம் கூடாது திமுக மட்டும் தான் தோக்கடிக்கணும் தேவை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம் அப்போ என்னென்னா இல்லை இல்லை தேவை அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம் இப்போது விமர்சனங்கள் வந்து தேவைக்கேற்ப தான் நம்ம இப்போ ஒருத்தர் ஒவ்வொரு ஒரு செயலை செய்கிறாரு அப்போ தான் விமர்சிக்க முடியும் ஒன்றுமே செய்யாதவங்களை போய் நம்ம எதுவும் விமர்சனம் பண்ண முடியாது இப்போது அந்த தேவை இருக்குது இப்போ திமுக லஞ்சம் ஊழல் நாட்டை கெடுத்துச்சு திமுக எல்லா அமைச்சர்கள் மேலேயும் ஊ ஊழலுக்கு குற்றச்சாட்டு ஊழல் புகார் இருக்குது அதை நம்ம சொல்கிறோம் அப்போ நம்ம வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறோம் அப்படின்னா இப்போ இப்போ நீங்கள் கேட்குறது வந்து விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு ஒரு நடிகர் ஒரு நடிகர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடாதா தேர்தல் நிற்கக்கூடாதான் நிற்கலாம் ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் மக்கள் காலத்தில் எவ்வளோ நாள் நின்னீங்க அப்படிங்கிறது தான் எங்கள் எங்கள் மக்கள் வந்து தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்ட ஒரு மக்களாக இருக்காங்க வஞ்சிக்கப்பட்ட மக்களாக இருக்காங்க இலவசங்களை காட்டி திராவிட கட்சிகள் ஏமாற்றிச்சு நீங்கள் வந்து திரை கவர்ச்சியை காட்டி மறுபடியும் அதே ஏமாற்ற வழியை தான் செய்வீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஏன்னா உங்கள் கிட்டே அந்த கொள்கையும் இல்லை ஒரு கோட்பாடும் இல்லை ஒன்றுமே இல்லை உங் உங்கள் கட்சி கூட்டத்துக்கு வரவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறத நீங்கள் உங்களை மாதிரி ஊடகவியலாளர்கள் எடுத்து போட்டிங்க யாராவது ஒருத்தர் ஒரு கொள்கையை சொன்னாங்களா இல்லை அவர்கள் கொள்கை தலைவர்களாக ஏற்றவங்களை பற்றி இவர்கள் வந்து இவர் வந்து எங்கள் கட்சியோட கொள்கை த கொள்கை தலைவர் இவர் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவங்களால சொல்ல முடியுமா இல்லை அவங்க தலைவர் தான் அதை பற்றிலாம் பேசியிருக்காரா ஒன்றும் இல்லை அதனால் திரை கவர்ச்சி வெற்றியை கொடுத்துருங்கிற நம்பிக்கையில் அந்த கட்சி வந்து உள்ளே வருது அப்போ அதை நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை இருக்குது ஏன்னா வெறும் தி திரை கவர்ச்சியை வச்சுக்கிட்டு மக்களை மறுபடியும் இன்னொரு இந்த குழிலேருந்து தூக்கி அந்த குழுவில் போ போட்டு வதைக்க நம்ம வந்து அனுமதிக்க முடியாது முடிஞ்சாலும் நம்ம எதிர்ப்போம் நீங்கள் நீங்கள் சொல்கிறதுனால அவங்க தோற்றுருவாங்களா அப்படின்னா அது யாரும் முடிவு பண்ண முடியாதுல்ல தோக்க மாட்டாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியாது தோற்றுருவாங்கன்னு நாங்கள் சொல்ல முடியாது எதுவுமே வந்து அது அந்த அதோடய எல்லைக்கு போகும்போது தான் தெரியும் அது எங்களோட கடமையாக நாங்கள் நினைக்கிறோம் எந் எந்த சக்திகள் மக்களுக்கு எதிராக இருக்குதோ எந்த எந்த ஆற்றல் வந்து மக்களை வந்து நாசகார இடத்தை கூட்டு போதோ அதுக்கு எதிராக நாங்கள் பேசியே ஆகணும்னு நாங்கள் நினைக்கிறோம் இப்போ அந்த தேவை இருக்குது அதனால் பேசுகிறோம் நாளைக்கு திமுக எதாவது பண்ணணும்ல திமுக பண்ணுறதை பற்றி பேச இருக்கும் அங்கே அதை பற்றி பேசுவோம் அதனால் அது திமுகவை எதிர்க்கணும் ஆனால் அந்த தாவக்காவை பேசுகிறாங்கன்னா தேவையெல்லாம் பேச மாட்டோம் இப்போ அவர் மாநாடு நடத்தல நம்ம நம்ம என்ன என்ன பேச போகிறோம் ஒன்றும் பேச போகிறது இல்லை அப்போ மாநாட்டில் அவர் இந்த தவறுலாம் பண்ணுறாரு இதெல்லாம் சரியில்லை அப்படின்னா அது சு சுட்டி காட்டுவோம் அவ்வளோதான் அதில் விமர்சனங்களை வந்து ஏற்றுக்கொண்டு வழி செல்லாதவர்கள் அரசியல் கட்சி நடத்த முடியாது இல்லை அப்போ அண்ணன் தெளிவாக சொன்னார் தமிழ் சமூகத்துலருந்து ஒரு தமிழர் ஒரு உச்சகட்டமாக திரைத்துறையில் சாய்ச்சவங்க ரொம்ப குறைவு அதில் இப்போ இருக்கிற தலைமுறையில் இவர் வந்து சாதித்து மேலே இப்போ வரும்போது அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு அவருக்கு வந்து திராவிட எதிர்ப்பு இருந்துச்சு அப்போ இருந்துச்சு அப்போ வந்து திமுகன்ற ஒரு க கட்சி சரியில்லைன்னா அவர் சொன்னார் இது பண்ணார் அப்போ சரி அப்போ வந்து ஒரு கொள்கையோடு தான் தம்பி உள்ளே வருவார் அப்போ வந்து எதுக்கு அந்த சக்தியை வந்து நம்ம தனியாக வந்து விடணும் நம்மள இப்போ வந்து ஏன் கூட்டணி சரியில்லை கூட்டணி சேரில் நீங்கள் சொல்கிற பல விமர்சனங்கள் நமக்கு வருது ஒத்த கருத்து சேர்ந்து இல்லை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒருத்த கருத்தாக வருமோன்னு அப்போ வந்து அண்ணன் வந்து எதிர்பார்த்தாங்க சரி தம்பியும் நம்மளை போல தான் பேசுகிறாரு அவரும் தமிழராக இருக்காரு அப்போ அவரோட இணைஞ்சி பயணிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கும் போது பேசினது ஆனால் அவருக்கு ஒரு மேடை போட்டு இவ்வளோ நாள் திராவிடம் சரியில்லைன்னு நம்ம இவ்வளோ வேலை செஞ்சுட்டு வரோம் அங்கே வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள்னு சொல்லும்போது அப்போ நாங்கள் நொல்ல கண்ணை க வச்சுக்கிட்டு சுற்ற முடியாதுல்ல அதனால் அதுக்கு எதிராக பேசி தான் ஆகணும் சரி நன்றி நன்றி மிகப்பெரிய பேரழிவை நோக்கி இந்த பூமி இந்த உயிரினங்கள் போகும் அது என்ன வழி என்ன வழி இருக்குது அப்படின்னா முதல்ல இந்த பூமியை காற்றை நிலத்தை நீரை நஞ்சாற்றுகிற நச்சு ஆலைகளை நிறுத்த நீ வந்தா சிமா எப்படி வேலை கொடுப்ப நானும் கொடுக்குறேங்கிறனே படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை வர்றனே நீ இன்னைக்கு கடைவிருத்தம் கொள்வார் இல்லைங்கிற மாதிரி நான் நல்லது சொன்ன வேலைங்கிறேன் எப்படி நான் தான் தாயங்கிறேன் மூலா சாம்சங்கில் தான் இது நோக்கியோ ஹுண்டாய் அதில் தான் வேலையை அதுதான் வேலை நிலமும் வளமும் சார்ந்த கொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சிங்க பனை பனை சார்ந்த தொழிற்சாலை பனையில மாதிரி ஒரு பயன் தரக்கூடிய ஒரு உயிரினம் உள்ள பனையிலிருந்து பொட்டி பனையிலிருந்து பாய் பனையிலிருந்து நாறு பனையிலிருந்து கட்டிலு பனையிலிருந்து கொட்டான் பனையிலிருந்து கருப்பட்டி பனையிலிருந்து கல்லு என்ன உணவு கற்கண்டு சக்கரை அங்கங்கே தொழிற்சாலை என் காற்று நஞ்சாகுமா என் நீர் நஞ்சாகுமா என் நிலம் நஞ்சாகுமா